கவியரங்கத்துடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய திரு தக்கோலம் ஜலநாதன் அவர்கள் இப்போது வரவேற்பை அளிக்க இருக்கிறார். தமிழ் பணிச்செம்மல் தக்கோலம் என் ஜலநாதன் அவர்கள் ஒரு கவிதை நூல் வெளியிட்டிருக்கிறார். பாதை வகுத்து என்ற தலைப்பில் ஒரு கவிதை நூல் வெளியிட்டிருக்கிறார். இந்த ஒரு கவிதை நூல் அவருடைய கவிதை நூல் தயாராகி கொண்டிருக்கிறது. வருகிற மே மாதத்திலே அந்த நூல் வெளியிடப்பட இருக்கிறது. ஜெர்மனி தமிழ் வானொலியிலே கவிதை களத்திலும் காலை கதம்பத்திலும் பல்வேறு கவிதைகளையும் கருத்துக்களையும் வழங்கி வருபவர் ஐயா தக்கோலம் என் ஜலநாதன் அவர்கள். அவரை ஒரு சில வார்த்தைகள் பேச வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். பாருங்கள் ஐயா, வரவேற்புரை வழங்க வருமாறு அழைக்கிறோம். பாருங்கள்.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். சங்கத்தமிழ் இலக்கிய நல் பூங்காவில் மங்களமாய் வீற்றிருக்கும் திருவள்ளுவர் தலைமையை இருகரம் கூப்பி தொழுதும் செயலராம் பாவேந்தரை வணங்கியும் விழைவாய் நிகழ்ச்சிக்கு வருகின்றேன். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா ஒருங்கிணைப்பாளருக்கும் பங்களித்து பாங்காய் செயல்படும் குழுவிற்கும் கவியரங்க தலைமை கவியரசி ரா விஜயா மயிலாடுதுறை அவர்களையும் கவிபாட வந்திருக்கும் கவிஞர்களையும் கவியை செவிமடுத்து சிந்தையில் பதிக்க வந்திருக்கும் சுவஞ்சர்களையும் மற்றுமுள்ள அனைவரையும் வருக வருக என என் வணக்கத்தோடு வரவேற்கின்றேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. தொடக்க கவியாக என் கவிதையை வழங்குகிறேன். ஆற்றொழுக்காய் அழகு தமிழில் ஊற்றெடுக்கும் வண்ணமாய் பாட்டெடுத்தும் பல்விதமாய் போற்றியும் பண்பாடுவார். ஆற்றொழுக்காய் அழகு தமிழில் ஊற்றெடுக்கும் வண்ணமாய் பாட்டெடுத்தும் பல்விதமாய் போற்றியும் பண்பாடுவார். இவர் பேசுவது மேடையில் தூய தமிழ், பேசுவது மேடையில் தூய தமிழ், இடை பேணுவது தமிழை வாணிபமாய், கூசுவது பிறமொழி பேசும் தமிழரை, நன்று நன்று நகைக்குதுகான் நற்றமிழாம். இப்படி கம்பன் கவிமொழி போல் கவிபாட தோன்றுதம்மா. மிதிவண்டி நிலையம் என அங்காடியின் பெயர் வைத்திருப்பார். மிதிவண்டி நிலையம் என அங்காடியின் பெயர் வைத்திருப்பார். அங்காடிக்கு வந்து மிதிவண்டி எடுப்போரும் கொடுப்போரும் சைக்கிள் என்றே செப்பிடுவார்.
எழுத்தில் தமிழை வரைந்திடுவார், விழிமேதாய் உள்ளத்தில் பதியாதார். உள்ளத்தில் பதிவதுதான் உதட்டில் வருமாம். உள்ளவாறு தமிழை சுவாசித்தால் பதித்திட்டால் உதட்டிலும் தெளிவாய் தமிழ் மொழி பிறக்குமாம். தேநீர் கடையில் தேநீர் கொடுப்போரும் குடிப்போரும் பலருள் சிலர் தேநீர் என்ற சொல்லை சொல்வதை தேனாய் கேட்போம். சொல்ல சொல்ல பழக பழக தமிழ்ச்சொல் பதியுமாம், தடையின்றி சொல்லிலும் வந்திடுமாம். பாவேந்தர் விழாவில் தமிழ் முழக்கமாய் நா திறமோடு நற்றமிழில் முழங்குவோம். பதிப்போம் என்றும் உல மொழியாய் தமிழ் மொழியை. தமிழில் பேசுவோம், தமிழிலேயே பேசுவோம். தாய்தானே முதல் உறவு, தாய்தானே முதல் உறவு, மற்றதெல்லாம் பின்வந்த உறவு. தன் தாய் மொழி தமிழ் மொழி, வாய் மொழியட்டும் தமிழ் மொழி. பன்மொழி கற்றாலும் தமிழ் உறவே, பன்மொழி கற்றாலும் தமிழ் உறவே, முன்மொழியும் வாய்மொழி தமிழ் மொழியே. வலிந்து பிறமொழி பேசுவதை விட்டுவிடு, இணைந்து தமிழில் பேசு, மணக்கும் தமிழிலேயே பேசு. நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர். இவ்வமர்வு.